தமிழக போக்குவரத்து துறை சார்பில் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் அனுசரிக்கப்படுகிறது. இதன் காரணமாக சாலை விதிமுறைகள் குறித்து பல்வேறு வகையில் போக்குவரத்து துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில் ranipet மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ranipet வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காவல்துறையினர் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனங்களில் பேரணியாக சென்றனர். இந்த பேரணியை ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முதல் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக நடைபெற்ற இந்த இருசக்கர வாகன பேரணியானது ranipet வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ranipet மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விவேகானந்தன் சுக்லா, வட்டார போக்குவரத்து அலுவலர் ராமலிங்கம், வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் சிவகுமார், செங்குட்டவன் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.